Hello friends, welcome back K P astro channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக கன்னிராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். ஸோ என்ன தாள்கள் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத தெளிவாக இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறேன். தெளிவாக அதை வந்து இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது தற்போது பிப்ரவரியுடைய மிகவும் முக்கியமான ஒரு நாளானது வரப்போகுது. பிப்ரவரியுடைய முக்கியமான நாள் அப்படி என்னன்னு பார்க்கும்போது பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதியானது சொல்லப்படுது. பிப்ரவரியுடைய இருபத்தி ஏழாம் தேதி அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்று மாசியுடைய பதினைந்தாம் நாள், கிழமை வந்து அன்று வியாழக்கிழமை. இந்த ஒரு நாள் அதி முக்கியமான ஒரு நாளாக வருது. இந்த நாள் அதி முக்கியமான நாளாக வருவதற்கு காரணம் என்னன்னா இந்த நாளில் வரக்கூடிய அமாவாசை வரக்கூடிய அமாவாசை மாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த மாசி அமாவாசை தினத்தில் பயங்கரமான கிரகங்களிடையே சில யோகங்கள் வந்து உருவாகுது. அந்த யோகங்கள் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரி பலனை தரப்போகுது. அந்த பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் கிடைக்குமோ அதை டெய்லி வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து கன்னி ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு இந்த டைம் என்ன மாதிரியான பலன் மாசி அமாவாசையில் கிடைக்க போதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாசி அமாவாசை சாதகமாக இருந்தால் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும், இல்லைனா பாதகமான பலன் கிடைக்கும். சாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், பாதகமாக இருந்தால் என்ன மாதிரியான பலன் வரும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் சொன்னதை உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அது எப்படி பலன்கள் கிடைக்கும், என்ன மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை ஏன் சிறப்பானது, இந்த அமாவாசை தினத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயங்கள் என்ன, அதே போல் உங்கள் ராசிக்கு இந்த நாளில் மறந்தும் இதெல்லாம் செய்யக்கூடாது என்று சில ஆன்மீக ரீதியாக எச்சரிக்கைகளும் இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு மாசி அமாவாசை தினத்துடைய சிறப்புகளையும் பலன்களையும் இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆண்டு மாசி மாத அமாவாசை பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருது. ஸோ இந்த அமாவாசை தான் சர்வ சக்தி வாய்ந்த அமாவாசையாக குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி தை பிறந்ததுக்கு முன்னாடி கடுமையான கோடை காலத்தை நோக்கி இருந்திருப்போம். அதுக்கப்புறம் வெப்பம் சுட்டரிக்கிறதுக்கு முன்பாக ஒரு பருவம் வரும், அதுதான் வசந்த காலம். இந்த வசந்த காலம் தை மாதத்திற்கு அடுத்து வரக்கூடிய மாசி மாதத்தில் வரும். அதனால் மாசி மாதத்தை வசந்த மாதம் என்றும் அழைக்கப்படும். பல சிறப்புகள் கொண்டதாக மாசி மாதம் திகழ்கிறது. அதில் மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி அமாவாசை தினமும் சிறப்புகள் வாய்ந்தது. இந்த நாளுடைய சிறப்புகளையும் பலன்களையும் கன்னிராசிக்காரங்க இந்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து தெரிந்து கொள்ளணும்.
மாசி அமாவாசை கடுங்களில் காலம் முடிந்து வசந்த காலம் தொடங்குவதை குறிக்கக்கூடிய காலத்தில் வரும். ஆன்மீக சிறப்புமிக்க இந்த மாசி மாத அமாவாசை தொடர்ந்து மாசி மாதத்தில் இன்னும் நிறைய பண்டிகைகள் வரும். மாசியுடைய சிவராத்திரி, காரடையா நோன்பு, ஹோலி பண்டிகை இதெல்லாம் ரொம்ப திருவிழாவாக மாசியில் கொண்டாடப்படும். அது மட்டும் இல்லாமல் பல சிவன் மற்றும் பெருமாள் கோவில்களில் தீர்த்தவாரி விழாக்களும் இந்த மாதத்தில் நடத்தப்படும். அப்படிப்பட்ட இந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய மாசி அமாவாசையை கண்டிப்பாக வந்து கன்னிராசிக்காரங்க மிஸ் பண்ணாமல் முக்கியமான இந்த ஒரு நாளில் சில விஷயங்கள் வந்து செய்யணும். அதெல்லாம் தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இப்போ சொல்ல போகிறேன். மாசி அமாவாசையில் ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, அதிகாலையில் எழுந்து குளித்து முடித்துடணும். உங்கள் ஊர்களில் உள்ள குளக்கரை மற்றும் ஆற்றங்கரையில் மறைந்த உங்கள் முன்னோர்களுக்கு திதி போன்றவற்றை தர வேண்டும். உங்கள் ராசிக்காரங்களுக்கு அப்பா அம்மா இல்லை அப்படிங்கிற ஆண்கள் இந்த ஒரு விஷயத்தை இந்த நாளில் கண்டிப்பாக வந்து பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த நாளில் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் என்னென்னா, திருஷ்டி பூசணிக்காய் உடைக்கிறது. இந்த முன்னோர்களுக்கு திதி சடங்குகளை முடித்த பின்னாடி தொழில் வியாபாரம் செய்கிறவங்க உங்கள் தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் பெற மாசி அமாவாசையில் திருஷ்டி கழிக்கணும். பூசணிக்காயை வாங்கி அதில் சிகப்பை போட்டு நல்லா ஊற வைத்து அதை உங்களோட தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல சுற்றி உடைச்சிடணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா தொடர்ந்து வரக்கூடிய காலங்களில் தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபங்கள் ஏற்படும், வீண் செலவுகள் ஏற்படாது. அதனால் இந்த ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாளில் வந்து நீங்கள் மறக்காமல் கன்னி ராசிக்காரங்க செய்யணும். இந்த நாளில் நீங்கள் உங்கள் அப்பா அம்மா மட்டும் இல்லாமல் சமீபத்தில் உங்கள் மறைந்த உறவினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட இந்த நாளில் வந்து நீங்கள் அர்ச்சனை வந்து செய்யணும். அதாவது அவங்க பேரை சொல்லி கோவிலில் ஒரு அர்ச்சனை செய்து அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக் கொள்ளணும். இந்த மாதிரியும் மாசி அமாவாசையில் செய்தீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. ஆக மொத்தம் இந்த மாசி அமாவாசையில் நீங்கள் தர்ப்பணம் கொடுத்து அவங்கள ஃபஸ்ட்டு வழிபாடு செய்தீங்கன்னா குடும்பத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரகதோஷங்கள் நீங்கும், திருமண தடை, உடல் ஆரோக்கிய குறைபாடு இந்த மாதிரி எல்லாம் தீரும். எல்லாத்துக்கும் மேலே சுபகாரியங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்குல்ல, அந்த சுபகாரியங்கள் தடைப்படுவது எல்லாமே சரியாகி திருமணம் போன்ற விஷயங்கள் தடையில் இல்லாமல் நடக்க ஆரம்பிக்கும். சிக்கலை சந்திக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவங்கள வழிபாடு இந்த நாளில் செய்கிறதுனால எந்த வகையான தோஷங்கள் இருந்தாலும் விலகி நல்லது நடக்கும். இதுதான் உங்களுக்கு சிறப்பு பலனாக இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்தால் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த அமாவாசையிலிருந்து கிடைக்கக்கூடிய முக்கியமான பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த அமாவாசையிலேருந்து உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். என்ன மாதிரியான பலன்கள் வந்து நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கன்னிராசிக்கார அன்பர்கள், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு என்ற கொள்கை கொண்டவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய நீங்கள் ஒரு முடிவு கிடைக்காம ஓய மாட்டீங்கல்ல, அந்த ஓய மாட்டீங்கிற அந்த ஒரு இதை வந்து மாற்றி கொஞ்சம் ஓய்ஞ்சு உக்காரணும் என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. ஒரு முடிவு கிடைக்காம ஓய மாட்டேன்னு சொல்லி அலைஞ்சு உங்களை நீங்களே கஷ்டப்படுறதுக்கு பதிலாக இந்த அமாவாசையிலிருந்து கொஞ்சம் பொறுமையை கடைபிடிங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. பொறுமையை கடைபிடிக்கக்கூடிய உங்களுக்கு சிறப்பு பலனாக உத்தியோகத்தில் இந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. உத்தியோகத்தில் இது நாள் வர தொல்லை கொடுத்து கொண்டிருந்த உங்கள் சக ஊழியர்கள் ஒருவர் அவங்களுடைய தவறை உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் இனி உங்களுக்கு பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உத்தியோகத்தில் நீங்கள் நல்லா ஜாலியாக இருக்கலாம். மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் பண்ணக்கூடிய காரியங்கள்லாம் உங்களுக்கு தடையே இல்லாமல் வெற்றியை கொடுக்கும். ஆக மொத்தம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு தவறை உணர்ந்து உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்பாங்க உங்கள் கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்கள். இது கண்டிப்பாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அதிசயம். அதே போல் வியாபார ரீதியாக பார்க்கும்போது வியாபாரத்தில் ஏற்கனவே செய்து கொண்ட தொழிலோடு மற்றொரு தொழிலை ஆரம்பிக்கிறது பண்ணலாம். அப்படியெல்லாம் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அது உங்களுக்கு கைகூடும். அதெல்லாம் நீங்கள் ஆரம்பிக்கிறதுல வெற்றி கூட உங்களுக்கு உண்டாகும். ஸோ ஆரம்பிங்க, கண்டிப்பாக வெற்றி வாகையை சூடுங்க. இது வியாபாரம் செய்யக்கூடிய கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கன்னிராசிக்கார தலைவிகளுக்கு உங்களுடைய சொத்து விஷயமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய வழக்குகள் இருந்ததுன்னா அதில் சாதகமான தீர்வு இந்த அமாவாசைக்கு பிறகு ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அன்பானது பயங்கரமாக நீடிக்கும். கணவன் மனைவியாக இருக்கிறவங்க அன்பு நீடிக்கும் போது அந்த அன்பை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து செயல்பட வேண்டியது அவசியம். அப்புறம் தாய் வழி உறவினர்கள் வந்து செல்வாங்க. ஸோ தாய் வழி உறவினர்கள் வந்து செல்ம்போது அவங்க உறவுகளை கொஞ்சம் ஏற்றுக்கிறது உங்களுக்கு நல்லது. ஸோ அவங்களுடைய உறவுகள் மூலிமா உங்களுக்கு ஆதாயம் பெருகும். அதனால தான் ஏற்றுக்குங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் பெருசாக வந்து சொல்லப்படல. அப்புறம் இந்த மாசி அமாவாசையிலிருந்து கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு நீண்ட காலமாக வெளிவராமல் இருந்த படம்லாம் இப்போ ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. ரிலீஸ் ஆகி உங்களுக்கு நற்பெயரை ஈட்டி தரும். ஸோ கலைத்துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்க அடுத்தடுத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பை எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஃபைனலாக மாணவ மாணவிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மாணவ மாணவிகள் கன்னிராசிக்காரங்க அதிக மதிப்பெண்களை பெற நன்கு படிக்கிறது நல்லது. இந்த அமாவாசையிலிருந்து நண்பர்களிடம் உங்கள் குடும்ப விஷயத்தை தவிர்க்கிறது நல்லது. உடல்நலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மனநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஸோ உங்களோட குடும்ப விஷயத்தை மட்டும் தவிர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். மற்றபடி உங்களுக்கு வேறு எதுவும் கண்டிஷன்லாம் இல்லை. ஸோ இந்த மாசி அமாவாசையிலிருந்து கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய பலன்களை என்னங்கிறத ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னிராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் வந்து போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.